லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். செவ்வாய் தோஷம் நீங்க என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தால் என்ன பிரச்சனை வரும், அதற்கு என்ன பரிகாரம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். சகோதர உறவுகளில் ஒற்றுமை குறையும். அவர்களின் ஆரோக்கியம் அடிக்கடி சீர்கெடும். பூர்வீக சொத்துக்களான நிலம், வீடு சம்பந்தப்பட்ட வழக்குகள் இழுபறியாகும். கடன் அடையாமல் அதிகரித்து கொண்டே போகும். இரத்த அழுத்த மாறுபாடு, இரத்த தொற்று நோய்கள், அடிக்கடி காயம் ஏற்படுதல், கழிவு பாதை உபாதைகள், தலை சுற்றல், பெண்களுக்கு மாதாந்திர உபாதைகளில் சிரமம், இப்படி உடல் நல பிரச்சனைகளில் ஏதாவது ஒன்று மாறி மாறி வந்து கஷ்டப்படுத்தும். செவ்வாய் தோஷத்தில் இருந்து உங்களை பாதுகாப்பது எப்படி? செவ்வாய்க்கிழமையில் சூரிய உதயத்தின் போது 6:15 முதல் 6:45க்குள் 5 அகல் தீபத்தினை பசுநெய் விட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றி வையுங்கள். செம்பு உலோகத்தாலான டாலர் அல்லது காப்பை அணிந்து கொள்வது நல்லது. அல்லது முருகன் அல்லது துர்க்கை டாலர் இன்னும் கூடுதல் சிறப்பினை தரும், அதனையும் அணிந்து கொள்ளலாம். அடிக்கடி அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டும் அங்குள்ள நவக்கிரக சன்னதியில் உள்ள செவ்வாய் பகவானையும் வழிபட்டு வாருங்கள். முடிந்தால் பழனிக்கு சென்று அங்குள்ள முருகப்பெருமானை முறைப்படி தரிசனம் செய்யுங்கள். அடுத்ததாக வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று அங்குள்ள செவ்வாய் பகவானுக்கு அர்ச்சனை செய்வதும் நல்ல பலன் தரும். சிவப்பு நிறத்தில் டாலர் அல்லது பிரேஸ்லெட்களை அணியலாம். உங்களால் முடிந்த அளவிற்கு வாயில்லா ஜீவன்களுக்கு தீவனம் வாங்கி கொடுங்கள். அடிக்கடி நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை அர்ச்சனை செய்யுங்கள். உங்கள் பிறந்த தேதி அல்லது கிழமையில் செய்வது நல்லது. இதில் உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். செவ்வாய் தோஷம் சுலபமாக விலகும். நன்றி.